இங்கே பாருங்கள், யூஎஸ்ஏல புல்லெல்லாம் எப்படி க்ளீன் பண்ணுறாங்கன்னு பாருங்கள். நம்மளே வந்து தள்ளிக்கிட்டே போகிற ஒன்று இருக்கும். இவங்க பாருங்கள், உட்காந்து வண்டியில் வச்சு ஓட்டிக்கிட்டு போகிறாங்க பாருங்கள். ஒரு குட்டி வண்டி மாதிரி இருக்குது, அதில் எப்படி கட் பண்ணுது பாருங்களேன். கட் பண்ணி புல் எல்லாத்தையும் அடித்து தள்ளுது பாருங்க. பர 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 பரன்னு. ஓ, ரெண்டு வண்டி அடிக்கிறாங்களா? பின்னாடி ஒரு வண்டி, முன்னாடி ஒரு வண்டி அப்படின்னு சொல்லி ஃபுல்லாக பாருங்க, வண்டியிலேயே க்ளீன் பண்ணுறாங்க. அது அப்படியே தெறிக்குது வண்டியில் போகும்போது பாருங்க. சர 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 சரன்னு வண்டியிலே பாருங்க, ஃபுல்லாக மேலே வரைக்கும் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிடுறாங்க. ம் ஏன்னா இங்கே ஃபுல்லாகவே கிளீனாக வச்சுக்கணும். ஓ, அதுக்கு வேறு வண்டி வேறு இங்கே வந்திருக்கு போல இருக்குது. இந்த மாதிரி இவங்க வாடகைக்கு எடுத்துகிட்டு வருவாங்க போல இருக்குது. வண்டி வந்து இந்த மாதிரி ஃபுல்லாக க்ளீன் பண்ணி ஒரு வீட்டுக்கு க்ளீன் பண்ணி விட்டுட்டு கிளம்புவாங்க போல இருக்குது. அதுக்கு ரெண்ட்டு ஏதாவது கொடுக்கணும் போல இருக்குது, வாடகை. யூஎஸ்ஏல அது மாதிரி பாருங்கள், யூஎஸ்ஏல எல்லார் வீடும் ஆள் இருக்காங்க உள்ளே. ஆனால் யாரும் ரொம்ப வெளியே வர மாட்டேங்கிறாங்க. எல்லாமே ஜன்னலை லைட்டாக திறந்து வச்சுட்டு டிம்மு லைட்டில் எல்லாரும் உட்காந்துக்கிறாங்க. ஏன்னா அங்கே வந்து கன்று வந்து ஃப்ரீ. அதனால் ரெண்டு டாலரு பத்து டாலர் கூட ஆளை வந்து ஷூட் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. அதனால தான் நிறைய பேர் வெளியில் வராமல் இருக்காங்க. இது வந்து இங்கிலீஷ்காரங்க ஆஃப்ரிக்காக்காரங்க இருக்கிற இடம் இது, வெளியே வராமல் இருக்காங்க. நம்ம இந்தியன்ஸ் இருக்க இடம்லாம் இந்தியன்ஸ் எல்லாமே வெளியே வந்துட்டு ஜாலியாக பேசிட்டு அப்படி இருப்பாங்க. இவங்கெல்லாம் கொஞ்சம் பயந்ததுனால உள்ளவே இல்லாமல் இருப்பாங்க. ஏன்னா சாதா கடையிலே கன்று விற்பாங்க. அப்போ பாருங்கள் எவ்வளோ டேஞ்சர்னு சொல்லிட்டு. என்ன சம்பாதிக்கலாம் இந்தியன்ஸ்லாம், அவ்வளோதான். மற்றபடி இங்கே வந்து பர்மனெண்ட்டாக ஸ்டே பண்ணுறதுல கொஞ்சம் பார்த்து நல்ல ஏரியாவில் இருந்தால் தான் நல்லா இருக்க முடியும் செக்யூராக. நம்ம இங்கே பாருங்கள், ஸ்கூல் பஸ் எல்லாம் காலையிலே எட்டு மணிக்கெலாம் வந்து எல்லாத்தையும் பிக்கப் பண்ணிட்டு போயிடுவாங்க. அது மாதிரி மூணு மணிக்கெலாம் கொண்டு வந்து விட்டுட்டு போவாங்க. இது வந்து கவர்மெண்ட் ஸ்கூல் பஸ்ஸு யூஎஸ்ஏல. அது மாதிரி பாருங்கள், பாதுகாப்பாக எல்லா வீட்லேயும் நாய் கொஞ்சம் வளர்க்குறாங்க. இன்றைக்கி வந்து திங்கக்கிழமை, மண்டே. மண்டே எல்லா வீட்லேயும் டஸ்ட்பின் பாருங்கள், எல்லா வெளியில் எடுத்து வச்சுருக்காங்க. மண்டே மட்டும்தான் கலெக்ட் பண்ணிட்டு போவாங்க. அதிலே ரெண்டு டஸ்ட்பின் இருக்குது, க்ரீன் கலர் ஒன்று, பிளாக் கலர் ஒன்று. க்ரீன் கலர்லன்னா வெஜ் வேஸ்ட்டு ஃபுல்லாக போடுவாங்க, பிளாக் கலர்னால் பிளாஸ்டிக் வேஸ்ட்டு போடுவாங்க. ஒரு சில வீட்டில் மட்டும்தான் க்ரீன் வச்சுருக்காங்க. இதெல்லாம் க்ரீன் கலர் பாருங்கள்.
இந்த அவங்க வீட்டிலலாம் பாருங்கள், க்ரீனு பிளாக்கு ரெண்டு வச்சுருக்காங்க. வேண்டாத பொருள் எல்லாத்தையுமே கழித்து கட்டிடுவாங்க பாருங்கள். இந்த பாருங்கள், வீட்டில் உள்ள வேண்டாத பிளாஸ்டிக்கு அது எல்லாத்தையும் போட்டுறாங்க. ஏன்னா நம்மெல்லாம் பிளாஸ்டிக் போடுவோம், இவங்க அப்படி போட மாட்டாங்க. ஃபுல்லாகவே டஸ்ட்பின் தான் யூஎஸ்ஏல.
இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சரோ ஸ்டோரியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். More videos every week.